So welcome to Pugazh Academy. நம்ம இப்போது மேட்டில் மிரர் இமேஜில் ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தோம். ஸோ இப்போ செகண்ட் கொஷின் பார்க்குறோம். செகண்ட் கொஷினில் பாருங்கள், ஒரு ஏரோ மார்க் கொடுத்து அதில் நடுவில் ஒரு கோடு மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதனுடைய மிரர் இமேஜ் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சம் கண்டிப்பாக நம்ம டிராயிங் வரைஞ்சி பார்த்துறது பெட்டர். சரிங்களா? கொடுத்துருக்கிற டிராயிங்கை அப்படியே நம்ம வரைஞ்சிடலாம். கொடுத்துருக்கிற டிராயிங் வரைஞ்சாச்சு. ஸோ மிரர் இமேஜ்னால் பக்கத்தில் தான் வந்து மிரர் ஸ்டார்ட் ஆகணும். ஸோ இடவள மாற்றம் கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்படியே இந்த இமேஜை வந்து நம்ம பின்னாடி வரைய போகிறோம், அவ்வளோதான். நம்ம இடவள மாற்றத்தோட லெஃப்ட் ரைட் சேஞ்சஸோடு அப்படியே நம்ம வரைய போகிறோம். வேறு எந்த சேஞ்சஸுமே நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஏரோ மார்க் வரைஞ்சாச்சு. ஸோ இந்த கோடு வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? ஸோ இதே மாதிரி இங்கேயும் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இப்படி தான் வரணும். சரிங்களா? ஸோ இப்படி தான் இந்த மாதிரி ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ பி ஆப்ஷனில் தான் இருக்குது. ஸோ ஏன் மற்றதெல்லாம் வராது அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ சி ஆப்ஷனும் டி ஆப்ஷனும் பாருங்கள், ஏரோ மார்க்கு இதே ஸ்ட்ரைட்டில் தான் இருக்குது. இந்த ஸ்ட்ரைட்டில் என்ன இருக்கோ அதே ஸ்ட்ரைட்டில் தான் சி ஆப்ஷன்லேயும் டி ஆப்ஷன்லேயும் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த சி ஆப்ஷன் டி ஆப்ஷன் வராது. சரிங்களா? நம்ம பார்க்க வேண்டியது இப்போது ஏ ஆப்ஷனா பி ஆப்ஷனா அப்படின்னு மட்டும்தான் பார்க்கணும். ஏ ஆப்ஷனில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஏ ஆப்ஷன் அதே மாதிரி ஏரோ மார்க்கை த திருப்பி வரைஞ்சிட்டாங்க, இடவள மாற்றத்தோடு வரைஞ்சிட்டாங்க. பட் ஆனால் அந்த கோடு போகிறது பாருங்கள், இங்கே கீழேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஆனால் இங்கே மேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? அப்படி மேல் கீழ் மாற்றம் இந்த கண்ணாடி பிம்பத்தில் வராது, நீர் பிம்பத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி மாற்றம் வரும். அதனால் இந்த ஆப்ஷன் வராது. சரிங்களா? ஸோ மூணு ஆப்ஷன் அவுட்னா பி ஆப்ஷன் மட்டும்தான் சரியான ஆன்சர். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Pugazh Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க. Thank you.